அனைவருக்கும் வணக்கம். theipirai astami 12ஆம் தேதி, டிசம்பர் 12ஆம் தேதி 12/12/2025 மிக மிக சிறப்புக்குரிய நாள். இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு பிரபஞ்சமே நமக்கு உதவி செய்கின்ற நாள். நம்ம கேட்டதெல்லாம் இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். இந்த நாள் என்று பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கேட்டாலுமே நமக்கு கிடைக்கும். இந்த நாளன்று வருகின்ற இந்த தேய்பிறை அஷ்டமி காலையில் நீங்கள் சீக்கிரமாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பரிகாரம் செய்தாலும் சரி, அல்லது மாலை நேரம் நீங்கள் வழிபாடு செய்வீங்க இல்லையா, பூஜை ரூமில் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வீங்க இல்லையா, அந்த நேரம் இந்த பரிகாரம் செய்தாலும் சரி, நீங்கள் இது எப்போ வேண்டும்னாலும் 12ஆம் தேதி செய்யலாம். இதை நீங்கள் எப்படி செய்ய வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும் அப்படின்னா, தேய்பிறை அஷ்டமிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடன் பிரச்சனையை முற்றிலும் தீர்த்து வைக்கக்கூடியது, பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடியது, பண வசியத்தை நமக்கு கொடுக்கக்கூடியது, அஷ்டலட்சுமியோட அருளை நமக்கு கிடைக்க வைக்கக்கூடிய அந்த அற்புதமான நாளன்று நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வமான varahi அம்மனை மனசில் பிரார்த்தனை பண்ணிவிட்டு, அஷ்டலட்சுமி அதாவது மகாலட்சுமி தாயாரை பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, பூஜை அறையில் உங்ககிட்ட varahi அம்மனுடைய படம் இருக்குது அப்படின்னா அந்த படத்திற்கு முன்னாடி இந்த பொருளை வைங்க. இல்லைங்க varahi அம்மனோட படம் இல்லை அப்படின்னா எல்லார் வீட்லேயும் கட்டாயமாக மகாலட்சுமி தாயார் படம் இருக்கும். அந்த தாயார் படத்திற்கு முன்னாடி இந்த பொருளை வைக்க வேண்டும். என்ன வைக்க வேண்டும் அப்படின்னா, தாமரை பூ இருக்கு இல்லையா, தாமரை பூவோட இதழ் எடுத்துக்கோங்க. 8 இதழ் வேண்டும். இல்லை தாமரை பூ இதழ் கிடைக்கல அப்படின்னா செம்பருத்தி இதழ் எடுத்துக்கோங்க. அதாவது இந்த செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க. செம்பருத்தி பூ 2 செம்பருத்தி பூ நீங்கள் எடுத்து அதில் 8 இதழ் நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ 8 இதழ் கையில் வச்சுக்கோங்க. 8 கல்லுப்பு நீங்கள் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. 1 ரூபாய் நாணயம் ஒன்று கையில் வச்சுக்கோங்க. 8 மிளகு எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. எடுத்து உங்கள் உள்ளங்கைக்குள்ளே வைங்க. வச்சுட்டு உங்களுக்கு தேவையான கோரிக்கையை நீங்கள் சுவாமிகிட்ட வைங்க. அதாவது உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தீரணும் அப்படின்னு உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குது, என்ன பொருள் நீங்கள் ஒருவேளை அடமானத்திற்கு வச்சுருக்கீங்க, இல்லை வேறு யார்ட்டாவது நீங்கள் பணம் வட்டிக்கு வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதை சொல்லி நீங்கள் இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு அது சீக்கிரமாக எனக்கு அந்த கடன் தொல்லையெல்லாம் தீர வேண்டும் அப்படிங்கிறத varahi அம்மன்கிட்ட வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு நீங்கள் நல்ல மனமுருக பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஓம் அஷ்டவராகிய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை 8 முறை நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு மறுபடியும் ஓம் அஷ்டலக்ஷ்மியே நமக அந்த மந்திரத்தை நீங்கள் 8 முறை சொல்லணும். ஓம் அஷ்டவராகிய நமகங்கிறத 8 முறை சொல்லிவிட்டு ஓம் அஷ்டலக்ஷ்மியே நமக அப்படிங்கிறத 8 முறை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு நீங்கள் ஒரு சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா உங்ககிட்ட சிவப்பு நிற துணி இல்லை அப்படின்னா பச்சை நிறம் அல்லது மஞ்சள் நிறம் எடுத்துக்கிடணும். எடுத்துட்டு இந்த பொருளை அதில் வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் இதை முடிச்சு போல் கெட்டிருங்க. கெட்டிட்டு அன்றைய இரவு முழுவதும் varahi அம்மனுடைய படத்திற்கு முன்னாடியோ அல்லது மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்னாடியோ இதை வச்சிடுங்க.
வச்சுட்டு மறுநாள் அதை பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து பணம் வைக்கிற பாக்ஸில் இதை வச்சுருங்க. ஒரு 3 நாள் அது அப்படியே இருக்கட்டும். அதற்கப்புறம் இதை எடுத்து நாணயத்தை மட்டும் எடுத்து வச்சுட்டு மற்றதெல்லாம் நீங்கள் வந்து கால்படாத இடத்துல பூஜை அறை குப்பையிலுடன் கூட நீங்கள் சேர்த்து இதை போற்றலாம். இதை நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு வந்து அந்த பண விரயம் வருகிறது இல்லையா, அதெல்லாம் சரியாகும். இந்த கடன் இருக்குதுன்னா கடன் சரியாகும். பணம் வந்து பெருக ஆரம்பிக்கும். லக்ஷ்மியோட அருளும் varahi அம்மனோட அருளும் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். உங்களுக்கு இஷ்ட தெய்வம் varahi அம்மன் இருந்தாலும் இந்த பரிகாரம் செய்யும்போது உங்களுக்கு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதில் தாமரை பூ கிடைக்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஒரு சில பேர் கிடைக்காது இல்லையா, கிடைக்காதவங்கள செம்பருத்தி பயன்படுத்துங்க. கிடைக்குது அப்படின்னா தாமரை பூவை பயன்படுத்துங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே தீர்வு கிடைக்கும். தேய்பிறை அஷ்டமிங்கிறதே பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்கான தீர்வு நாள் தான் தேய்பிறை அஷ்டமி. அஷ்டலக்ஷ்மியோட அருள் நமக்கு கிடைத்து, மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைத்து, நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்வ நிலை உயரும், முன்னேற்றம் நமக்கு வேண்டும் அப்படின்னு லக்ஷ்மியோட அருளும் நமக்கு கட்டாயமாக தேவைப்படும். அவங்களுடைய அருளும் நம்மளுடைய இஷ்ட தெய்வ சப்போர்ட் என்றைக்குமே நம்ம லைஃப்பில் வந்து முன்னேற்றத்தை கொடுத்துட்டே இருக்கும். ஸோ நீங்கள் கட்டாயமாக இதை வந்து செய்து பாருங்கள். இது எளிமையான பரிகாரம் தான். வழிபாடு பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இப்போ varahi அம்மன் படம் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அதில் ஒரு 8 மிளகு போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா கடன் வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனை தீரும். அதாவது மிளகு பார்த்தீங்கன்னா விஷத்தை முறிக்கும் தன்மை எந்த அளவுக்கு வந்து மிளகுக்கு இருக்கும், அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடனை வந்து சரி பண்ணுற தன்மையை வந்து மிளகுக்கு இருக்குது. அதனால் மிளகு தீபம் வந்து நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே தீர ஆரம்பிக்கும். இப்போ நிறைய பேர் வந்து இந்த சிவப்பு நிற துணியில் மிளகு வச்சு ஏற்றுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி ஏற்றினாலும் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா நம்ம நார்மலாக ஒரு அகல் விளக்கு ஏற்றிட்டு அதில் 8 மிளகு வந்து அந்த நல்லெண்ணெய்க்குள்ளே வச்சு நம்ம ஏற்றலாம். எப்படி கல்கண்டு தீபம் ஏற்றுவோமோ அதே போல் மிளகு தீபம் நம்ம ஏற்றி வைத்து மனமுருகி பிரார்த்தனை பண்ணும்போது அன்னையோட அருள் கிடைத்து நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேற்றமும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்ம கண்கூடாக நம்மளால் வந்து உணர முடியும். அடுத்து தேய்பிறை அஷ்டமினாலே பார்த்தீங்கன்னா கால பைரவருக்கு உரிய தினம். இப்போ உங்கள் வீட்டுக்கிட்ட கால பைரவரோட கோவில் இருக்கிறாங்க அப்படின்னா கட்டாயமாக அதில் போயிட்டு கலந்துக்கோங்க. அங்கே செய்கின்ற பூஜையில் நம்ம கலந்துக்கிடணும். அபிஷேகம் செய்வாங்க இல்லையா, அதில் நம்ம கலந்துக்கிடணும். நம்ம கலந்துக்கிட்டாலே போதும், நம்ம அந்த இடத்துல இருந்தாலே போதும், நம்ம வீட்டில் வந்து பிரச்சனைலாம் தீர ஆரம்பிக்கும். பைரவருடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். பைரவர் நம்ம கூடயே இருப்பார். பைரவர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தலை எழுத்தை மாற்றக்கூடிய சக்தி வந்து பைரவருக்கு இருக்குது. எப்படி சிவனின் அம்சமானவர் தான் பைரவர். எப்படி சிவனுக்கு வந்து நம்மளை காக்கிற சக்தி வந்து நம்மளுடைய தலையெழுத்து எவ்வளோ மோசமாக இருந்தாலும் அவர் நம்மளை வந்து சரி பண்ணி நம்மளை கொண்டு வருவாரோ அதே போல தான் காலபைரவர். ஏன்னா சிவனுடைய அம்சம் தான் காலபைரவர். அவர் வந்து நமக்கு எவ்வளோ மோசமான தலையெழுத்து இருக்குது, விதியே சரியில்லை அப்படின்னா கூட நம்மளை காப்பாற்றுகின்ற தெய்வம் வந்து காலபைரவர். இப்போ நிறைய பேருக்கு வந்து நேரம் சரியில்லை சொல்கிறோம் இல்லையா, அந்த நேரம் சரியில்லை அப்படிங்கிற அந்த வார்த்தை நம்ம வாயிலிருந்து வருதுன்னு வச்சுக்கோங்கமே, நம்ம கட்டாயமாக காலபைரவரோட வழிபாடு நம்ம மேற்கொள்ளும்போது நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா அத்தனை காலத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது பைரவர் தான். அந்த காலச்சக்கரத்தை கண்ட்ரோல் பண்ணுறது பைரவர் மட்டும்தான். அதாவது கிரகங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர், சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர், எல்லா கிரகத்தையும் அவர் கண்ட்ரோல் பண்ணுவார். அதனால தான் நம்ம வந்து பைரவரை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அது தேய்பிறை அஷ்டமி தான் அவருக்கு உரிய தினம். தேய்பிறை அஷ்டமிக்கு கால பைரவர் யார் ஒருவர் வழிபாடு செய்துட்டு வராங்களோ அவர் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கிரகத்தால் எந்த பிரச்சனையும் வராது, ஜாதகத்தால் எந்த பிரச்சனையும் வராது. அந்த நேரம் சரியில்லை, இந்த தசை நடக்குது, இதனால தான் இந்த பிரச்சனை நடக்குதுன்னு எத்தனையோ பேர் வந்து ஜாதகத்தில் சொல்லுவாங்க இல்லையா? ஒன்றும் நமக்கு செய்யாது. நமக்கு என்னதான் அந்த கிரகங்கள் நமக்கு பிரச்சனை கொடுக்க முன் வர்றதுக்கு முன்னாடி நமக்கு முன்னாடி காலபைரவர் நிற்பார். அதுதான் பார்த்தீங்கன்னா காலபைரவரோட ஸ்பெஷலே. இப்போ நம்ம வந்து வீட்டில் வந்து நிறைய பேர் காலபைரவர் படம் வந்து வைக்க மாட்டாங்க. சொர்ண ஆகர்ஷண பைரவர் படம் தான் வைப்பாங்க. காலபைரவர் படம் வந்து வைக்க மாட்டாங்க. நம்ம வந்து காலபைரவரை வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னா கோவிலில் போய் தான் வழிபாடு செய்யணும். அதான் ரொம்ப விசேஷமாக இருக்கும். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சொர்ண ஆகர்ஷண பைரவர் படம் வைக்கணும். அதாவது பைரவர் வந்து லக்ஷ்மியோட இருப்பாங்க. அவங்க வந்து சொர்ண ஆகர்ஷண பைரவர் வந்து பணத்தை கொடுக்கக்கூடியவர். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கேற்றி வைத்து சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய மந்திரங்கள் வந்து இருக்குது. இல்லைன்னா சொர்ண ஆகர்ஷண பைரவரே நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை வந்து நம்ம சொல்ல சொல்ல நம்ம வாழ்க்கையில் வந்து செல்வங்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும், பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும். கால பைரவரை வழிபாடு செய்யும்போது நம் பிரச்சனைகள்லாம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். பைரவர் வந்து நமக்கு சரி பண்ணி கொடுப்பார். என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, ஒரு உடல் ஆரோக்கியம் இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு வந்து எப்போ பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் செலவு செய்து கொண்டே இருக்கிறேன் அப்படி இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதேனும் கடன் பிரச்சனை, தொழில் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா கால பைரவரை வழிபாடு செய்பவர்களே தொழில் நஷ்டமாக இருக்கிறவங்க தான் அதிகமாக வழிபாடு செய்வாங்க. ஏன்னா அவங்க வழிபாடு செஞ்ச பிறகு அவங்க தொழில் நல்ல லாபத்துக்கு வந்துடும். வந்த பிறகு அவங்க வந்து சுவாமி நம்மளை நல்லா வாழ வச்சுட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து தொடர்ந்து வருவாங்க. சுவாமிக்கு எவ்வளோ செய்யணுமோ அவ்வளோ செய்வாங்க. நான் இதை வந்து நிறைய பேரை பார்த்துருக்குறேன். அவங்க வந்து ஒரு அந்த பூஜை பண்ணுற டயத்துக்கு கரெக்டாக வந்து நிற்பாங்க. அபிஷேகம்லாம் நமக்கு வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த பூஜை பண்ணுற டயத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து நிற்பாங்க. அத்தனை பேர் வந்து நிற்பாங்க. ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான், கடை வச்சுருப்பாங்க இல்லையா, தொழில் வச்சுருப்பாங்களே, அவங்க தான் வந்து நிற்பாங்க. கடைசியில் வந்து நின்று மொத்தமாக ஒரு 10-20 பேராவது லைன் கட்டி நின்று சுவாமி கும்பிடுவாங்க. நான் நிறைய நிறைய தடவை அதை பார்த்துருக்கேன். ஏன்னா நான் தேய்பிறை அஷ்டமிக்கு முந்தெல்லாம் தொடர்ந்து நான் கோவிலுக்கு போவேன். அப்படி போகும்போது நான் பார்த்துருக்குறேன், எல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் கரெக்டாக ஒரு 7:30 டூக்கு மேலே வந்துடுவாங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டு 7 மணிக்கு மேலே தான் பூஜை, பைரவர் பூஜை பண்ணுவாங்க. ஸோ அந்த நேரம் கரெக்டாக வந்துடுவாங்க எல்லாருமே. தொழில் வைத்திருப்பவர்கள் அதிகமாக கோயிலுக்கு வருவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ஆரோக்கியம் இல்லாமல் இருக்குது அப்படி இருந்தாலும் சரி, கோவிலுக்கு வந்து சுவாமி கும்பிட்டு போவாங்க. விளக்கு ஏற்றுவாங்க, மிளகு தீபம் ஏற்றுவாங்க, பூசணிக்காய் தீபம் ஏற்றுவாங்க பைரவருக்கு.
நிறைய தீபங்கள் இருக்குது. நம்மளால் என்ன முடியுதோ எளிமையாக ஒரு அகல் விளக்கு ஏற்றினா கூட போதும், பைரவர் அருளோடு நமக்கு எல்லாமே நல்லது நடக்கும். அந்த தேய்பிறை அஷ்டமிங்கிறது அந்த அளவுக்கு விசேஷமானது. நம்ம என்ன வேண்டுதலுக்காக பைரவரை நோக்கி போகிறோமோ அந்த வேண்டுதல் வந்து பைரவர் வந்து நிறைவேற்றி வைப்பார். அதனால் நம்ம வந்து பைரவரோட வழிபாடு மேற்கொள்ள மேற்கொள்ள நம்ம லைஃப் வந்து கொஞ்சம் நல்லா மாறும். அதே போல் வந்து தெருவோர இருக்கிற நாய்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிஸ்கட்டோ அல்லது சாப்பாடோ கொடுக்கணும். இந்த தேய்பிறை அஷ்டமி அன்று கொடுப்பது நமக்கு வந்து பைரவரோட அருள் நமக்கு கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு அடுத்த கட்டத்திற்கு நம்ம போக முடியும். ஸோ நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். நம் தலையெழுத்தை மாற்றக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி அன்று நம்மளால் முடிந்த அளவுக்கு எளிமையாக வழிபாடு செய்து பைரவரோட அருளும் அஷ்டவராகியோட அருளும் மற்றும் அஷ்டலட்சுமியோட அருளும் கிடைத்து எல்லோருமே வந்து சிறப்பாக வாழ வேண்டும் அப்படிங்கிறத இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.